ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. வருகிற இரண்டாம் தேதி முதல் புதிய கல்வி ஆண்டுக்குள்ளே அடியெடுத்து வைக்கிற அன்பு பள்ளி பிள்ளைகள் அனைவருக்கும் மனதார வாழ்த்துக்களையும் இறை ஆசியும் தெரிவிக்கிறேன். இப்புதிய கல்வியாண்டு வளமாக அமைய ஆண்டவர் துணை செய்வாராக. வருகிற ஞாயிறு மாணவர் ஞாயிறாக இருக்கிறபடியினால் அதற்கான சிந்தனை பதிவை இப்பதிவிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகின்றேன். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று ஆகிய இரண்டு வசனங்களை கவனிக்கும் பொழுது, திருமறையிலே சாலொமோன் என்று ஒரு ராஜா தான் கேட்டதையும் கேட்காத ஐஸ்வர்யத்தையும் பெற்று ஒரு ஆசீர்வாதமான அனுபவத்தை பெறுவது இத்திருமறை பகுதி நமக்கு சுட்டி காட்டுகிறது. தான் கேட்டதையும் கேட்காததையும் பெற்ற ஒரு ஆசீர்வாதமுள்ள ஒரு மகன் சாலோமன். அன்பு பள்ளி பிள்ளைகளுக்கு இந்த சாலோமோனின் முதல் அனுபவத்தை உங்களது அனுபவமாக்கிக் கொள்வதற்காக இந்த சிந்தனையை நான் தருகிறேன். இன்றைய சிந்தனையினுடைய கேள்வியாக, கேட்டது மாத்திரமல்ல கேட்காததையும் பெற்றுக்கொள்ளும் அளவுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை பெற சாலோமோன் என்ன செய்தார்? அன்பானவர்களே, சாலோமோனுடைய வாழ்வை சற்று கவனித்து பாருங்கள். கேட்டதை பெற்றார், கேட்காததையும் பெற்றார். தீர்க்கதரிசியாகிய நாத்தான் இவரை கர்த்தருக்கு அன்பானவன் என்று சொல்லி அழைக்கிறார். தாவீதால் மிகவும் நேசிக்கப்பட்டு ராஜாவாக முடிசூட்டப்படுகிறார். ஏழு வருடத்தில் ஆலயத்தை கட்டி முடிக்கின்றார். பதிமூன்று வருடத்தில் மிகப்பெரிய அரண்மனையை கட்டி முடிக்கின்றார். தாவீது தன் கனவாக வைத்திருந்த உடன்படிக்கை பெட்டியை ஆலயத்திலே கொண்டு வை வைத்து வைத்து ஆலயத்தை மிக சிறப்பான முறைமையில் பிரதிஷ்டையும் செய்து ஒரு ஆசீர்வாதமான ஒரு ராஜாவாக சாலொமோன் புகழ் பெறுகிறார். இப்படிப்பட்ட அத்தனை புகழுக்கும் சாலொமோனுடைய பின்னணியில் இருந்த நல்ல பண்புகள் என்ன? கேட்டதையும் கேட்காததையும் பெற்ற இந்த சாலொமோன் வாழ்வில் இருக்கிற பின்னணி என்ன? அன்பானவர்களே, மூன்று மிக அழகான சத்தியத்தை நான் சாலொமோன் வாழ்விலிருந்து அன்பு பள்ளி பிள்ளைகளுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஒன்று, இந்த சாலொமோன் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்த மகன். சாலொமோன் கர்த்தருக்கு மாத்திரமல்ல பெற்றோருக்கும் கீழ்ப்படிந்தவன். ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, தன் தகப்பனாகிய தாவீதின் கட்டளையின்படி தன் ராஜ்யபாரத்தை துவக்கின காலம் முதல் தகப்பன் என்ன சொல்லிக் கொடுத்தாரோ அதையே பின்பற்றி நடக்கிற ஒரு சிறந்த மகனாக இருந்தார். அதே போல பெற்றோரை கனப்படுத்துவதிலும் சிறந்தவனாக சாலமோன் இருந்திருக்கிறார். ஒன்று ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் ஒரு விசை சாலமோன் சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது தாயாகிய பத்சேபாள் அரண்மனைக்குள்ளே வருகிறாள். அரண்மனைக்குள்ளே வருவதை பார்த்ததும் மகன் ராஜாவாயிருந்தாலும் அந்த சாலமோன் என்ன செய்கிறான் பாருங்கள். அரியாசனத்திலிருந்து எழுந்து அம்மாவை வணங்கி அம்மாவை அம்மாவுக்குரிய மிகப்பெரிய அரியாசனத்திலே அமர வைத்து கௌரவப்படுத்துகிறான். ஒரு பிள்ளை என்றால் இப்படி இருக்க வேண்டும். கல்விச்சாலைக்கு செல்ல இருக்கிற அன்பு பிள்ளைகளை, மாணவர் ஞாயிறை கொண்டாடுகிற அன்பு பிள்ளைகளை, முதலாவது உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிய பழகுங்கள். எந்த பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறதோ அப்பிள்ளைகளெல்லாம் வாழ்வில் உயர்ந்து நிற்கும். யோசேப்பை பாருங்கள், பெற்றோருக்கு கீழ்ப்படிந்ததினால் சிங்காசனத்திலே அமர்ந்திருக்கிறார். அதே நேரத்தில் சிம்சோன் தாய் தந்தைக்கு கீழ்ப்படியவில்லை, சென்ற இடத்திலே கோமாளியாகி நிற்கிறான். ஆக இந்த சாலோமன் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தான். மிகப்பெரிய ஆசீர்வாதமாகிய கேட்காத ஐஸ்வர்யத்தையும் அவன் பெற்றுக்கொள்ளுகிறான். இரண்டாவதாக சாலமோன் இறைவனுக்கு அஞ்சி நடந்தவன். ஒன்று, பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடந்தவன். இரண்டாவது, இறைவனுக்கும் அஞ்சி நடந்தவன் இந்த சாலமோன். ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை கவனித்து பாருங்கள். சாலமோன் பலியிட கிபியோனுக்கு செல்லுகிறான். அங்கு ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவதாக திருமறை சொல்லுகிறது. அன்பானவர்களே, ஆண்டவருக்கு பலி செலுத்தி தன்னையே கொடுப்பதற்கு அடையாளமாய் அந்த அழகான காணிக்கையை செலுத்துவான். பலி செலுத்துதல் என்பது தன்னையே கொடுப்பதற்கான அடையாளம். அப்படியே சாலமோனும் தன்னை கொடுப்பதற்கு அடையாளமாய் ஆயிரம் சர்வாங்க தகன பலியை செலுத்துகிறான். அவனுக்கும் ஆண்டவருக்கும் ஒரு நெருங்கிய உறவு இருந்திருக்கிறது. எனவே தான் கனவிலே தரிசனத்திலே வந்து சாலமோனோடு ஆண்டவர் பேசுகிறார். அன்பானவர்களே, கல்வி ஞாயிறாகிய மாணவர் ஞாயிறில் பங்கு பெறுகிற அன்பு பிள்ளைகள், உங்களுக்கும் இறைவனுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்க வேண்டும். ஒரு பொழுதுமே உங்களுக்கும் இறைவனுக்குமான தொடர்பை விட்டுவிடாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் எந்த அளவுக்கு இறைவனோடு தொடர்பு வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவிலே வாழ்விலே உயர்வுகளை பெற முடியும். யோசேப்பின் வெற்றிக்கு பின்னணி இருக்கக்கூடிய காரணம் என்ன? ராஜாவே சொல்லுவார், யோசேப்போடு கர்த்தர் இருக்கிறார் என்று. அந்த அளவுக்கு கர்த்தரோடு கூட ஒரு நெருங்கிய உறவை அவர் வைத்திருப்பார். அதே போல இந்த கல்வியாண்டிலே உங்களுக்கு ஆசீர்வாதத்தை அனுபவிக்க விரும்பினால் ஆண்டவரோடு கூட உள்ள உறவை மிக சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். மூன்றாவதாக இந்த சாலமோன் வழியை கற்றுக்கொள்ளக்கூடிய அடுத்த உண்மை, சிறு பிள்ளையைப் போல் தம்மை தாழ்த்தினான்.
கேட்காததையும் பெற்றுக்கொள்ளுகிற சாலமோன் அவன் வாழ்விலை கடைபிடித்தார். அடுத்த ஒரு விஷயத்தை பாருங்கள். ஒன்று ராஜாக்கள் மூன்று ஏழு சொல்லுகிறது, நானோ வென்றால் போக்கு வரவு அறியாத சிறு பிள்ளையாயிருக்கிறேன். சிறு பிள்ளைக்கு இணையாக அந்த சாலமோன் தன்னை தாழ்த்துகிறான். சிறு பிள்ளை என்றால் எந்த உரிமைக்கும் கொண்டாடாத அல்ல எல்லாவற்றையும் விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு குழந்தை. ஆக அந்த சிறு பிள்ளைக்கு, ஒன்றும் அறியாத அந்த சிறு பிள்ளைக்கு தம்மையே தாழ்த்தி கொண்டு வருகிறான். வேதம் சொல்லுகிறது யாக்கோபு நான்கு பத்து, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள் என்று. அப்படி தாழ்மையாய் தன்னையே தாழ்த்தினதினால் இந்த சாலமோன் ஆண்டவருக்கு முன்னதாக கேட்காததையும் பெற்றுக்கொள்ளுகிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறான். இயேசு கிறிஸ்துவினிடத்திலே சீஷர்கள் சில வேளைகளிலே தர்க்க ரீதியாக பேசிக் கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் இயேசு சீஷர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். மார்க் ஒன்பது முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்திலே, எவனாகிலும் முதன்மையாக இருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் கடையவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தம்மை தாழ்த்த வேண்டும் என்கிற பாடத்தை சீஷர்களும் கற்றுக் கொடுத்து ஒரு காலகட்டத்தில் அவர்களின் கால்களையும் கழுவி ஒரு முன்மாதிரியை நிரூபித்து காட்டுவார். அன்புக்குரியவர்களே, சாலோமோன் கேட்காததையும் பெற்றுக்கொண்டான். காரணம், அவன் சிறு பிள்ளை போல தம்மை தாழ்த்தினான். கல்வி ஞாயிறும் மற்றும் மாணவர் ஞாயிறு என இணைந்து கொண்டாடுகிற நீங்களும் நானும் இந்த புதிய கல்வியாண்டிலே சாலமோனைப் போல உயர்ந்த ஞானத்தையும் ஆசையும் பெற வேண்டும் என்று சொன்னால், ஒன்று, பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள். இரண்டாவது, இறைவனுக்கு அஞ்சி நடவுங்கள். மூன்றாவது, தாழ்மையாய் செயல்படுங்கள். நிச்சயமாய் இந்த புதிய கல்வியாண்டு வளமாக அமையும். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.